என் பேரு அசோக் லாயர் வரங்க இந்த நிகழ்ச்சிக்கு கூட இருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் உங்ககிட்ட நான் கடுமையா கேட்க வரல அதாவது பாடல்களை வந்து இஸ்லாம் வந்து வன்முறையா கண்டிக்குது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க இதுல ஒரு எந்த ஒரு மாற்றமும் இல்லை இல்லைங்களா எப்படி பாடல்கள் இசை இசை கலைத்துறையை வந்து இஸ்லாம் வந்து வன்மையா கண்டிக்குது அப்படின்னு சொன்னீங்க இப்ப உதாரணமா மதிப்பிற்குரிய அதான் நீங்களும் வந்து அவரை மதிப்பீங்கன்னு நாகூர் இருக்காங்க இல்லைங்களா அவரை வந்து பகுத்தேறி விட அனுபவத்திலையும் உயர்ந்தவர் ஏற்றுப்பாங்க கையேந்துங்கள் இல்லை என்று சொல்லுவேன் அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை கேட்டு கேட்டுப்பாருங்களா அப்படின்னு சொல்றீங்க இப்ப அவருடைய பாணியில சொல்லும்போது எப்படி இருக்கு இறைவனிடம் கையேந்துங்கள் அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை இந்த பாடலை அவர் பாடும்பொழுது கருத்து வந்து முக்கா புலா ஒரு பாடல் சொன்னீங்கல்ல இப்ப இந்த பாடல்களுக்கு கருத்து உங்களுக்கு புரியுதா இல்லையா நான் பொதுமக்கள் உங்களே கேட்கிறேன் கருத்து தெரியுது இல்லையா இப்போ இந்த பாடல்களுடைய கருத்தை அவர் வெளிப்படுத்தும் போது அது தவறு சொல்றீங்களா நான் எதுக்கு சொல்ல வரேன்னா முக்காலா முக்காபுலா என்ற பாட்டு வந்து ஒரு அர்த்தம் இல்லாத ஒரு வியாபார ரீதியில செய்யப்பட்ட எழுதப்பட்ட ஒரு பாடல் இந்த பாட்டை நான் என்ன சொல்ல தீயவை கேட்காது தீயவை சொல்லாது தீயவை பார்க்காது சொல்லியிருக்காங்க இதுல வந்து கெட்டதை விட்டுட்டு நல்லதை பேசுறது ஒரு நம்மள மாதிரி என்ன ஓரளவுக்கு இருக்கிறவங்க உங்களை நீங்களும் பேசுறது இதை விட்டுட்டு நீங்க நல்லதை எடுத்துக்கலாமே பாடல்களை வந்து ஒரு அருமையான ஒரு நாலு வளர்த்து வார்த்தை மட்டும் பாடல்கள் முழுதும் என்ன மெய்சிலுக்கு வச்ச ஒரு பாடல் ஆசை கோபம் களவு கொண்டவன் பேச தெரிந்த மனிதன் அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித உருவில் தெய்வம் அதாவது இஸ்லாம் எதுக்காக நான் தெரிஞ்சுக்கணும் இதில் அடங்கி போயிடுச்சுங்க அன்பு கருணை நன்றி எல்லாம் இருக்கிற வந்து மனிதனுக்கு அதாவது மனிதனை வந்து தெய்வத்துக்கு சமமா இருக்க தேவையில்ல ஆனா தெய்வம் என்ன சொல்றான் ஆண்டவன் என்ன சொல்றான் இப்படித்தான் நீ இருக்கணும் அத வந்து ஒரு கவிஞர் சொல்லிருக்கான் அது தப்பு நீங்க சொல்றீங்களா ஐயா இந்த வார்த்தைகளை வந்து நீங்க நல்லதை எடுத்துக்கங்க கெட்டதை விட்டுருங்க அப்போ இசையில வந்து இசை இசையம் வந்து நீங்க வன்முறையா கண்டிக்குதுன்னு தான் இது ஒரு வார்த்தை நான் உதாரணம் ஆனா உங்களுக்கு நான் சொல்ற தகுதி எனக்கு இல்ல அதே சமயம் கெட்டது நம்ம விட்டுட்டு நல்லது எடுத்துக்கலாம் அதுதான் நான் சொல்லுவேன் அவர் சார் வந்து என்ன பேர் சொன்னீங்க அசோக் அசோக் வந்து அருமையான சில சந்தேகங்களை கேள்விகளை கேட்டிருக்கிறாரு இதுல நான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் முக்காலா முகாபுலாவை மாத்திரம் நான் உதாரணத்தை காட்டல கருத்துள்ள பாடலையே நான் உதாரணத்தை காட்டினேன் அந்த கருத்து உள்ளத்தில் போய் சேரல இறைவன் இருக்கின்றான்னு சொல்லி ஒரு கோவில் திருவிழாவுல பாட்டு போறான் இறைவன் இருக்கின்றானாக்கு அர்த்தம் இருக்குது அந்த அர்த்தம் உள்ளத்துல போய் நுழைஞ்சிச்சாங்கிறதுக்காகத்தான் அந்த பாடலையும் நான் உதாரணந்து காட்டினேன் அர்த்தம் இல்லாத சொற்களை மட்டும் சொல்றாங்கன்னு நான் சொல்லல அர்த்தம் உள்ளதையும் சொல்றாங்க அது பேசும்போது அர்த்தம் உள்ளதா தெரியுது உள்ளத்துல போய் நுழையுதான்னு கேட்டால் நுழையல நுழைஞ்சு அடிச்சிருப்பான் இதே இறைவன் இருக்கின்றானு நான் வசனமா போய் கோயில் போய் பேசினா எனக்கு அடிபடுவோம் அதையே பாட்டா பேசின அறிவு என்ன அதுக்கு என்ன அர்த்தம் இந்த கருத்து கேட்கக்கூடியவனுடைய இதயத்தில் போய் தைக்கல என்ன சொல்ல வர்றாரோ அது வந்து தைக்கல என்று சொல்ல வந்தேன் இப்ப இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்வதில்லை பொறுமையுடன் கேட்ட பாருங்கள் நாகூர் அணிபாண்டு ஒருத்தர் படிச்சிருக்காரு அவர் ஒரு இஸ்லாமிய அறிஞர் கிடையாது முஸ்லீம்கள் உள்ள ஒரு பாடகர் அவருக்கு குரானை பற்றிய அதெல்லாம் படித்தவர் கிடையாது அதை நீங்க புரிஞ்சுக்கணும் அவர் சொல்வது ஒரு வழிகாட்டியாக நம்ம எடுத்துக்கிற முடியாது அவரே தான் என்ன சொல்றாரு அதே நாகூர் கணிப்பா படிக்கிறார் பாருங்க இறைவனிடம் கையேந்துங்கள் ஒரு இறைவன் தான் கையேந்தனம் சொன்னார்ல அவர் இன்னொரு பாட்டில் என்ன படிக்கிறார் கேட்டா நமனை வருட்ட மருந்துன்று விக்கிது நாகூர் தர்காவுலங்கிறார் ஒரு இறைவனைத்தான் வணங்கணும்னு சொல்லி படிச்ச அதே நாக்குனால நாகூர்ல இருக்கிறது இறைவனுடைய இடம் இல்ல ஒரு மனிதர் இறந்து போயிருக்கிறார் அவரை அடக்கம் பண்ணி வச்சிருக்காங்க அங்க வந்து யமனை வரட்டுறதுக்கே மருந்து இருக்குங்கிறார் இப்படி பாடலும் அவரால படிக்கப்பட முடியுது ஏன்னு கேட்டா அந்த கருத்து அவர் உள்ளத்துல முதல் பதியலை ஒரு மீளாத ஊரு விளம்போயிட்டு இருக்காங்க அதுல நாகூர் அணிவா படிக்கிறாரு போகும்போது பள்ளிவாசல் பக்கத்துல இருக்குதுங்க அங்க தொழுகைக்கு வாருங்கல்த அழைப்பு கொடுக்கறாங்க வாங்க சொல்றாங்க ஹையால சொலா தொழுகைக்கு வாருங்கள் கூப்பிடுறாங்க இறைவனிடம் கையேந்துங்கள் என்பதுல நாகூர் அணிவாவுக்கு அந்த உள்ளத்துல தச்சு இருந்தா பள்ளிவாசலுக்கு அவர் கையேந்த போகணும்ல அவர் பாட்டு அதை தான் படிச்சுட்டு போவார் இறைவனுடைய கையேந்துகள் அவர் படிச்சுட்டு போய்கிட்டு இருப்பாரு ஆனா இறைவனுடைய கையேந்தா வாங்கப்பான்னு கூப்பிடுவாங்க போக மாட்டார் அதே மாதிரி ஒரு மூணு நாலு வேளை தொழுகைகள் எட்டு மணி நேரம் ஸ்டேஜில் உட்கார்ந்து படிச்சுட்டு இருப்பார் கச்சேரி அந்த நேரத்தில் இறைவனிடம் கையேந்த கூடிய ஒரு டைம் ஒன்று இருக்கும் அந்த நேரத்தில் கையேந்து போக மாட்டார் ஏன்னு கேட்டா அது வந்து அவருடைய உள்ளத்துல வந்து கைக்கல நான் சொல்ல வர்றேன் கருத்துக்கள் இருக்கு பிரிச்சு பிரிச்சு அந்த அர்த்தம் செய்யற பதவுரை பொழிப்புரை செய்ய போனா அதுக்கு அர்த்தம் இருக்குது அது மனித உள்ளத்தில் போய் சென்று அடைஞ்சிச்சா அது ஏற்படுத்த வேண்டிய பாதிப்பை ஏற்படுத்துனுச்சா ஏற் கொடுத்தலை ஏற் கொடுத்தாரு அதான் நம்முடையது நான் கேட்குறேன் ஆசை கோபம் களவு செய்பவன் பேசத் தெரிந்த மிருகம் எப்படி மனிதனா மனிதன்கிறாரு அப்ப ஆசை கோ பேச தெரிந்த மிருகந்தான் பாட்டில் அப்படி இருக்கு இருக்குது களவு செய்பவன் பேசத் தெரிந்த மிருகம் நானும் இந்த பாட்டெலாம் பழைய மனப்பன் பண்ணி வச்சிருக்கிறேன் சில விஷயத்துக்காக வேண்டி மிருகந்தான் ஆமாங்க மனிதன் இல்லை அவர் என்ன அதாவது ஆசை கோபம் களவு இதெல்லாம் ஒருத்தன் செய்யறான்னு சொன்னா மிருகத்துல பேச தெரிஞ்சு அவ்வளவுதான் மனுஷன் கிடையாது பாட்டுல சொல்றாரு பேச தெரிந்த மிருகம் மிருகத்துக்கு பேசாது இவன் பேசுவான் அதான் வித்தியாசமே தவிர அப்படின்னு மிருகத்தோட ஒப்பிட்டு ஒரு அழகான கருத்து தான் இந்த ஆசை கோபம் களவு செய்யறவன் படிக்கிறார்ல இவர் படிக்கிறவராகட்டும் எழுதுறவராகட்டும் இந்த இன்கம் டாக்ஸ்ல இருந்து எல்லாருக்கும் களவு பண்ணிட்டு தான் அவர் எழுதுறாரு ஒழுங்கான வரி கட்டிருக்க மாட்டார் எழுதினவரும் அதுக்கு வாய சைக்கிறவரும் அதுக்கு வரும் அவரே அந்த கலவு பண்றாரு அவருக்கு ஆசை இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு ஆசை ஜாஸ்தியா இருக்கும் அதுல உட்காந்துட்டு ஆசைக்கு ஆசை எது வேண்டாலும் செய்யறாங்க ஒரு ஒரு கவிஞன மதுவை குடிக்காதேன்னு சொல்லுவான் தைரியமாக சொல்லி மனிதன் தானா அதே கவிஞன் என்ன பண்றான் குடிச்சவனை பார்த்து கேட்கறான் நீ ஒரு மனிதன் தானா மிருகம் குடிச்சுதான் மிருகம் ஆயிடுறானா அதே கவிஞன் அடுத்த ஒரு பாட்டுக்கு என்ன செய்யறான்னா கோப்பையிலே என் குடி இருக்கு ஒரு கோலமையில் என் துணை இருக்குங்கிறான் கோப்பைனா சாராய கோப்பையை சொல்றான் மது கோப்பைய கோப்பையில தான் நான் குடி இருந்துறான் ஒருத்தன் ரெண்டையும் சொல்றான் ஒரு கவிஞன் நனங்க ரெண்டையும் சொல்றான் குடிச்சாதான் அதான் என் வாழ்க்கையான் குடிக்காதுங்கிறான் ஒரு ஒரு நேரத்தில் அப்ப இது ஒரு கொள்கை கவிதையை நான் மறுக்கவே இல்லை கவிதை இஸ்லாம் தடுக்கவும் இல்லை அதுக்கு இந்த இசை கருவிகளை சேர்த்து கருத்துக்களை வந்து அதுதான் கூடாது வசன கவிதைகளை அழகான ஒரு மக்களுக்கு அது அது போய் மக்களுக்கு சென்றடையுமானால் நான் மறுக்கவே இல்லை அதனால நல்ல கருத்துக்களை இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை அழகான கருத்துக்கள் இருக்குது அது போய் சேர மாட்டேங்க அழகான கருத்துக்கள் இருக்குது அது போய் நீங்க பாட்டோட இசையோட சொன்னீங்கன்னா அது போகவே இல்லை இல்லைன்னா அந்த பாட்டுகள் வந்த எண்ணிக்கை இருக்குது அந்த எண்ணிக்கைக்கு மனித சமுதாயமே வேற மாதிரி மாறி போயிருக்கோம் அவ்வளவு பாட்டு வந்துருக்கு பாட்டுகளை நல்ல திருடாதுங்கிற பாட்டு கொடுத்தான் திருடாத பாப்பா சொல்லி திருடாது சொல்லிக் கொடுத்து கூட அந்த போய் சேர முடியல அதையே ஒரு அழகான முறையில் புரியக்கூடிய விதத்தில் ஒரு வசனமாக அவன் உள்ளத்துல தைக்கக்கூடிய விதத்தில் உருக்கமாக நீங்க சொல்லி பாருங்க அது போய் சேர்றது வேறதும் அதனால வந்து நல்ல கருத்தை நான் மறுத்துதான் சகோதரர் சொல்றாரு அது இல்ல நல்ல கருத்து இருக்குது அது போய் உள்ள தைக்கல தைக்காது கண்ணுக்கு முன்னாடி ஊர் கவிஞனை என் முரன அதுக்கு நீங்க வழக்கம் சொல்லுங்க பாப்போம் ஊர் கவஞ்சனே எதுக்கு முரன பட்டு எழுதுறான் ரெண்டு விதமா எழுதுறான் அதான் அதுல உள்ள விஷயம் அந்த இங்கே ஊடுறாங்க